Hello friends, welcome to Nalini cooking and டிப்ஸில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் அட்டகாசம் பண்ணுற எலிகளை ஒரே நைட்டில் நம்ம ஓட ஓட துரத்த போகிறோம். அது எப்படி அப்படிங்கிற வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம கிச்சனில் இருக்கிற 4 பச்சை மிளகாய் இருந்தாவே பார்த்தீங்கன்னா நம்ம எலிகளை ஓட ஓட விரட்ட விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசியில் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நம்ம வீட்டில் அதிகமாக பொருட்கள் வீணாக போகிறதே பார்த்தீங்கன்னா அதிகமான எலி தொந்தரவு இருந்துச்சு அப்படின்னா நம்ம வீடுகளில் பாதி பொருள் பார்த்தீங்கன்னா நாசமாக போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி புக்கு ஸ்டாண்டில் நம்ம புக் அடுக்கி வச்சோம் அப்படின்னா வந்து முக்கியமான புக்கெலாம் இந்த மாதிரி வந்து எலி வந்து நல்லா கரண்டி வச்சிரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கிச்சனில் ஏதாவது கிரசரி ஐட்டம்ஸ் முக்கியமான பொருள் ஏதாவது வச்சுருந்தாலும் பார்த்தீங்கன்னா அதையும் இந்த மாதிரி வந்து எல்லாமே வந்து நாஸ்தி பண்ணிடும். நம்ம கார்களில் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம சார்ஜர் ஏதாவது போட்டிருந்தோம் அப்படின்னா அதை அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா வந்து அதையும் கடிச்சு நாசம் பண்ணிடும். அப்புறம் வந்து அதிகமான எலிகள் இருக்கிற இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோபாவுக்கு அடியில் இருக்கும், வாஷிங் மிஷினுக்கு அடியில், நம்ம கிச்சனில் அந்த அடுப்புக்கு கீழே ரொம்பவே தொந்தரவு பண்ணும்.
ரொம்பவே
அது மட்டும் இல்லாமல் நம்ம சாப்பிட்டு ஏதாவது ஒரு பொருள் வச்சுருந்தோம் அப்படின்னாலுமே அதுலேயும் பார்த்திங்கன்னா எலிகள் அதிக அளவு வந்து தொந்தரவு பண்ணும். இதை வந்து நம்மளால் தாங்கவே முடியாது. அதை வந்து சுலபமான முறையில் நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம ஒரே நைட்டில் எலிகளை வந்து துரத்தி விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்பை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு நம்ம வந்து இப்போ ரெடி பண்ணி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வந்து ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இது கூட வந்து நான் வந்து இன்றைக்கி கோதுமை மாவு வந்து ஒரு 3 டீஸ்பூன் அளவு எடுத்துக்கிறேன். கோதுமை மாவு அப்படின்னாலே எலிகளுக்கு ரொம்பவே விருப்பமான ஒரு பொருள் அப்படின்னு தான் சொல்லணும்.
இது
கூடவே வந்து கடலை மாவு வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. இந்த பொருள் எல்லாமே வந்து எலிகளுக்கு ரொம்பவே விருப்பமான பொருள். ஏன்னா வந்து நம்ம கிச்சனில் வந்து நிறைய வச்சுருப்போம். அதை சாப்பிட்றதுக்காகவே வந்து கிச்சனுக்கு வந்து ஜன்னல் வழியெல்லாம் வந்து எலிகளை வந்து அட்டகாசம் பண்ண ஃப்ரெண்ட்ஸ். கவலையை விடுங்க. இந்த மாதிரி வந்து ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ கோதுமாவும் கடலை மாவும் நம்ம வந்து இந்த பவுலில் எடுத்தாச்சு. இது கூடவே வந்து நம்ம வந்து துணிக்கெலாம் யூஸ் பண்ணுற லிக்விட் இருந்துச்சு அப்படின்னா ஒரு டீஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. லிக்விட் இல்லை அப்படின்னா வந்து நம்ம பவுடராக வச்சுருந்தாலுமே வந்து ஒரு டீஸ்பூன் அளவு இது கூட வந்து கலந்துக்கோங்க. இந்த மாவு கூட நம்ம வந்து பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். உங்கள் வீட்டில் வந்து எலி எந்தளவு வந்து அட்டகாசம் பண்ணுது அப்படின்னு பார்த்துக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து இந்த மாதிரி பொருள் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. அதிகமாக தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஒரு 5-6 பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தேவைப்படுது அப்படின்னா ஒரு 2 பச்சை மிளகாவே போதுமான அளவாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி தேவையான அளவுக்கு பச்சை மிளகாவை இந்த மாதிரி சிஸ்ஸர் வச்சு கட் பண்ணி போட்டுக்கிறேன். நம்ம கையால் வந்து அதை வந்து உடச்சி போடும்போது பார்த்திங்கன்னா கையெல்லாம் வந்து எரிச்சலாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி வந்து லைட்டாக நம்ம சிஸ்ஸர் வச்சு கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த பிரச்சனை இருக்காது. இந்த மாதிரி வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் நல்லா நைஸாக வந்து இதை அரைச்சி எடுத்துக்கலாம். தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் உரல் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதில் கூட அரைச்சி சேர்த்துக்கலாம். மிக்சி அப்படிங்கிறதுனால நான் அந்த மாதிரி வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். குட்டி ஜார் வச்சுருந்தீங்கன்னா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு 3 டீஸ்பூன் அளவே பார்த்திங்கன்னா நமக்கு பச்சை மிளகாய் போதுமான அளவாக இருந்துச்சு. இப்போ மிக்சி ஜாரை நல்லா கழுவி தேவையான அளவு அந்த மாவுக்கு எந்த அளவு தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து நம்ம தண்ணியை சேர்த்து நல்லா பிசைஞ்சு உருட்டி எடுத்துக்கணும். அதிகமாக வந்து தண்ணி சேர்த்துடக்கூடாது. இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா அழகாக வந்து நம்ம கையால் நல்லா பிசைஞ்சு எடுக்கும் போது பார்த்திங்கன்னா ஈஸியாக நமக்கு அழகாக குட்டி குட்டி உருண்டையாக வந்து நம்ம உருட்டி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க.
நீங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணும்போது பார்த்திங்கன்னா தேவையில்லாத பவுல் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து கடைகள்லாம் பார்த்திங்கன்னா அந்த பிளாஸ்டிக் பொருள்லாம் கொடுப்பாங்க இல்லையா, ஏதாவது வந்து நம்ம சாப்பாடுக்கெலாம் வாங்குவோம் இல்லையா, அந்த மாதிரி பார்சல் பொருள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸ் இருந்தாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அளவாக அந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம உருண்டைகள் உருட்டுறதுக்கு பார்த்திங்கன்னா கரெக்டான ஒரு அளவாக இருக்கும். இல்லைனா தண்ணி ஆகிடுச்சு அப்படின்னா பார்த்திங்கன்னா நம்ம கையாலே எடுக்க முடியாது. நல்லா பதமாக அந்த மாதிரி உருட்டி எடுத்ததுக்கப்புறமா ஒரு ஒரு பாலாக அந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பால்ஸ்லாம் வந்து நம்ம எங்கெல்லாம் வந்து அதிகமான எலி தொந்தரவு இருக்குது அப்படின்னு சொல்லி நினைக்கிறோமோ அந்த இடத்துலலாம் வந்து அழகாக வச்சு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதிகமாக பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஏதாவது பசங்க படிக்கிற புக்கெலாம் வச்சுருந்தோம் அப்படின்னா அந்த இடத்துல அதிகமாக இருக்கும். கிச்சனெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம நைட்டு சாப்பிட்டா அப்படியே வந்து கொஞ்சம் அலுப்பட்டு நம்ம படுத்துட்டோம் அப்படின்னா காலையில எழுந்திரிச்சு போய் பார்த்தோம் அப்படின்னாலுமே நமக்கு தலையே வந்து சுற்றுற மாதிரி இருக்கும். அந்தளவு பார்த்திங்கன்னா கிச்சனில் நாஸ்தி பண்ணி வச்சிரும் எலிகள். அந்த எலிகளை பார்த்திங்கன்னா ஒரே நைட்லேயே நம்ம வந்து எப்படி துரத்துறது அப்படிங்கிற ஒரு சூப்பரான டிப்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். நான் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு சோபா கிட்ட வந்து ஒரு உருண்டையை போட்டிருக்கேன். ஏன்னா அந்த சைடில் வந்து கொஞ்சம் வந்து கேப் இருக்கிறதுனால அந்த எலி ஃபுல்லாகவே வந்து கவர் ஃபுல்லாகவே கிழிச்சு எடுத்துருது. எலிகளுக்கே பார்த்திங்கன்னா வந்து பற்கள் வந்து ரொம்பவே வந்து கூர்மையாக இருக்கும். அது கிழிக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் ஃபஸ்ட்டு நான் சோபாவுக்கு அடியில், அதுக்கப்புறம் வாஷிங் மிஷினுக்கு அடியில், அந்த வாஷிங் மிஷினோட ஒயர்லாமே பார்த்திங்கன்னா வந்து எலி வந்து கட் பண்ணிடும். அதுக்கப்புறம் லேப்டாப்புக்கு கீழே பார்த்திங்கன்னா அந்த ஒயர்லாம் தொங்கிட்டு இருக்கு இல்லையா, அந்த இடத்துலையும் இந்த மாதிரி வந்து ஒரு உருண்டையை வச்சு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். பசங்களோட புக்கெலாம் வந்து அடுக்கி வச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா சில டைம்ஸில் வந்து புக்கெல்லாம் அப்படியே வந்து கொசரி அப்படியே வந்து கடிச்சு வச்சிருது. மேலே பார்த்தீங்கன்னா அந்த ஜன்னல் வழியாக வந்து அப்படியே குதிச்சு வந்துடுது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி இருந்தாலுமே அந்த இடத்துலையும் ஒரு உருண்டைகளை வந்து வச்சு விட்டுருங்க. நானும் பார்த்தீங்கன்னா புக்ஸுக்கு பக்கத்தில் ஒரு உருண்டை வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா வந்து வெளியில் கேட்டு இது வழியாக தான் வந்து நிறைய எலிகள் எங்கள் வீட்டுக்கு தொந்தரவு பண்ணுது. அதனாலே வந்து நான் கேட்டில் இந்த மாதிரி கயிறு கட்டி பார்த்தேன், ஒன்றுமே வந்து சரி வரல ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா அந்த எக்ஸ்ரே கவர் இருக்கு இல்லையா, அதில் அழகாக ஹோல் போட்டு இந்த மாதிரி கட்டி வச்சுருக்கேன். இருந்தாலுமே மேல் வழியாக அப்படியே வந்து குதிச்சு வந்துடுது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே வந்து அட்டகாசம் பண்ணிகிட்டு இருக்கு. அதனால் வந்து அந்த இடத்துலையும் ஒரு உருண்டைகளை வச்சு விட்டுட்டேன். டிவி ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயும் பார்த்திங்கன்னா அதிகமான ஒயர் இருக்கிறதுனால அந்த இடத்துல ஒன்று வச்சு விட்டுருக்கேன். அடுப்பு கீழேயும் ஒன்று வச்சு விட்டுருக்கேன். கண்டிப்பாக வந்து இந்த மெத்தடை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரே நைட்லேயே தலை தெறிக்க வந்து எலிகள் எல்லாமே ஓடிடும். இப்போ அடுத்த டிப்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
மிளகாய் இருக்கு இல்லையா, அது கூட ஒரு 2 மிளகாய் சேர்த்துக்கோங்க. இது கூட வந்து ஒரு 4-5 பல்லு பூண்டு தோல் உரிக்க வேணாம்,
அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் அதை வந்து கட் பண்ணி இந்த மாதிரி வந்து ஒரு 5-6 பீஸாக வந்து சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்ததுக்கப்புறமா இது கூட அடுத்த பொருள் என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இன்றைக்கி காஞ்ச வெத்தலை எடுத்திருக்கேன். ஒரு 4-5 வெத்தலை இருக்கும். உங்ககிட்ட பச்சை வெத்தலை இருந்தாலும் சேர்த்துக்கோ, காஞ்ச வெத்தலை இருந்தாலுமே சேர்த்துக்கோங்க. இது கூட அடுத்து வந்து ஒரு பீஸ் அளவுக்கு பட்டை, ஒரு 4-5 கிராம்பு அதையும் சேர்த்து நல்லா வந்து நம்ம இப்போ வந்து நல்லா ஒரு பேஸ்ட்டாக ரெடி பண்ண போகிறோம். பேஸ்ட்டுனா பார்த்திங்கன்னா ரொம்ப நம்ம வந்து தேங்காய்லாம் அரைக்கும்ல, அந்த மாதிரி வந்து பேஸ்ட்டாக அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி நல்லா பார்த்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு நல்லா தெரியும், நல்லா கொர கொரப்பாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வந்து லைட்டாக வந்து நம்ம பல்ஸ் பண்ணோம் அப்படின்னாவே இந்த அளவு ஆகிடும். நல்லா சூப்பராக வந்து நம்ம ரெடி பண்ணாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது மாதிரி நான் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் போடும்போது உங்களோட மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக சேரும். இப்போது நம்ம வந்து ஒரு பாலித்தீன் கவர் தான் எடுக்க போகிறோம். இந்த மாதிரி வந்து ஒரு குட்டியான பாலித்தீன் கவர் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் எடுத்துக்கோங்க.
இப்போ இதெல்லாம் நம்ம அரைச்சோம் இல்லையா அந்த பேஸ்ட்டு, அந்த கொரகொரப்பான விழுது, அதை வந்து இதை கூட வந்து நம்ம சேர்த்துடலாம். இந்த மாதிரி வந்து நான் ஸ்பூனில் போட்டு பார்த்தேன், இது வந்து வேலைக்கே ஆகாது போல் தெரியுது. அதனால் அப்படியே மிக்சி ஜாரை தலைகீழ கவுத்தோம் அப்படின்னாவே சூப்பராக எல்லாமே நமக்கு கொட்டிடும். அதுலேயே பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். நல்லா ஒரு தட்டை தட்டணும் அப்படின்னாவே வந்து மிக்சி ஜார் நல்லா சூப்பராக க்ளீன் ஆகிடும். அதுக்கப்புறம் ஒட்டி இருக்கிறத இந்த மாதிரி வந்து கையால் கொஞ்சம் எடுத்து போட்டோம் அப்படின்னாவே ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். நம்ம எப்போதுமே வந்து ஈஸியாக வேலை முடியணும் அப்படின்னு தானே நினப்போம். இப்போ சூப்பராக வேலை முடிஞ்சிருச்சு பாருங்கள். அதே மாதிரியே நீங்கள் மூடியும் ஒரு தட்டை தட்டினீங்க அப்படின்னாவே நல்லா வந்து அதில் இருக்கிற அந்த விழுது ஃபுல்லாகவே ஈஸியாக முடிஞ்சிடும். இப்போ எல்லாமே எடுத்து போட்டாச்சு. இதுக்கப்புறமா நம்ம என்ன பொருள் சேர்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பாருங்கள். நம்ம பூஜைக்கெலாம் யூஸ் பண்ணோம் இல்லையா கற்பூரம், அதில் வந்து ஒரு 2 பீஸ் அளவு எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட இந்த கற்பூரம் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா பச்சை கற்பூரம் நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னாலும் அது இன்னுமே நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். கண்டிப்பாக அது இன்னும் நல்லா எஃபெக்டிவாக இருக்கும், எடுத்துக்கோங்க. என்கிட்ட பச்சை கற்பூரம் இல்லை, அதனால் நான் வந்து சாதாரண பூஜைக்கு யூஸ் பண்ணுற கற்பூரம் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி வந்து நல்லா பவுட்ரு பண்ணி அது கூட சேர்த்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்து என்ன பொருள் சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள் தான் சேர்க்க போகிறோம். ஒரு டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. லைட்டாக வந்து மேலே தூவி விட்டிங்க அப்படின்னாவே அந்த பேஸ்ட்டு ஃபுல்லாகவே அப்படியே வந்து நல்லா உறிஞ்சி எடுத்துக்கும். தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் ஒரு டைம் கூட மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நான் மிக்ஸ் பண்ணலை. இது அப்படியே வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லப்பர் பேண்டு தான் போட போகிறோம். லப்பர் பேண்டுனா வந்து ஒரு சுற்று தான் நம்ம போட போகிறோம், நிறைய சுற்று நம்ம போட போகிறது கிடையாது. இந்த மழை காலத்துக்கு இந்த மாதிரி வந்து ஒரு 3 நாளைக்கு ஒரு டைம் நம்ம வந்து ட்ரை பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி பாருங்கள். இந்த மாதிரி வந்து நல்லா சுருட்டி எடுத்துக்கோங்க. ஒரு லப்பர் பேண்ட் மட்டும் நம்ம போட்டுக்கலாம். இந்த மழை டைமில் நம்ம வீடுகளில் அதிகமான கொசு தொந்தரவு இருக்கும். அதுவும் இல்லாமல் சில பேர் வீட்டிலலாம் வந்து ஆடு மாடெல்லாம் கூட வச்சுருப்போம் இல்லையா, அந்த மாதிரி வச்சுருக்கிறவங்க இது மாதிரி ரெடி பண்ணி நீங்கள் வந்து அந்த மாட்டு கொட்டகையில் வந்து தொங்க விட்டுடலாம். அப்படி இல்லை நம்ம வீட்டில் அதிகமான கொசு தொந்தரவு இருக்குது அப்படின்னு நினச்சோம்னா படுக்க போகிறோமோ அந்த இடத்துல இந்த மாதிரி ரெடி பண்ணி நம்ம தொங்க விட்டுட்டோம் அப்படின்னா வந்து அந்த ஸ்மெல்லுக்கு வந்து கொசு தொந்தரவே இருக்காது.
நம்ம எங்கே
ஏன்னா அதில் நிறைய வந்து நம்ம காரத்தன்மையான பொருள்லாம் சேர்த்துருக்கோம். ஏன்னா பச்சை மிளகாய், அந்த பூண்டு, வெங்காயம் இதுக்கெல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம அந்த மாதிரி வந்து ஹோல் விட்டுறணும். கொஞ்சம் பெரிய ஹோலாக விட்டோம் அப்படின்னா வந்து அதுலேருந்து நம்ம ஃபேன் ஓடும் போது நல்ல ஸ்மெல்லு அந்த ரூம் ஃபுல்லாகவே நல்லா ஸ்ப்ரெட் ஆகும். நம்ம சேர்த்துருக்கிற பொருள் எல்லாமே நல்லா எஃபெக்டிவான பொருள். அதனால் பார்த்திங்கன்னா அந்த ஸ்மெல்லுக்கே வந்து அந்த கொசு தொந்தரவு நமக்கு இல்லாமல் இருக்கும். இது மாதிரி பெரிய ஊசி இருந்துச்சு அப்படின்னா வந்து நல்லா ஒரு 10-15 ஹோல் வந்து விட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து காம்பஸ் நம்ம பசங்கள்லாம் யூஸ் பண்ணுவாங்களே காம்பஸ், அது கூட வந்து நம்ம வந்து இந்த மாதிரி ஹோல் விட்டுக்கலாம். இந்த மாதிரி விடும்போது பார்த்திங்கன்னா அந்த ஓட்டை வழியாகவே நல்லா அந்த ஸ்மெல் ஃபுல்லாகவே நல்லா ஸ்ப்ரெட் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே வந்து நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு எங்கே வந்து நம்ம படுக்க போகிறோமோ அந்த இடத்துல வந்து நம்ம இதை அழகாக வந்து ஹேங் பண்ணி ஹாலில் வேணாலும் பண்ணிக்கலாம், அப்படி இல்லாட்டி வந்து ரூமில் வேணாலும் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ரூமில் தான் உங்ககிட்ட காமிக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து ஜன்னல் ஓரமாக வந்து ஏதாவது ஒரு ஆணி அப்படி இல்லைனா வந்து ஹூக் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி வந்து ஹேங் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வந்து நம்ம மாட்டி விடும்போது நல்லா ஃபேன் காற்றுல பட்டு நம்ம படுக்கிற இடத்துல ஒரு கொசு கூட இருக்காது. நல்லா வந்து திருப்தியாக நம்ம தூங்கலாம். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி மாட்டி விட்டு நம்ம காலையில் கூட அதை வந்து டஸ்ட்பினில் சேர்த்துடலாம். அப்படி இல்லைனா 2 நாளைக்கு ஒரு டைம், சில வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா பகலில் கூட அதிக கொசு தொந்தரவு இருக்கும் இல்லையா, அவங்க கூட இதை அப்படியே வந்து ஹேங் பண்ணிடலாம். ஒரு 2 நாளைக்கு ஒரு டைம் கூட நம்ம மாற்றிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி சொன்ன டிப்ஸ் வந்து உங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காம சேனலுக்கு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.